ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடைசியில் மனுஷனை கடிச்ச கதையான்னு சொல்லுவோம்ல, அதுபோல தான் இந்த சனாதனத்தினுடைய கொடிய கரங்கள் இவ்வளோ காலமாக எளிய மக்கள்கிட்ட வந்து தன்னுடைய கொடூர புத்தியை காமிச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ பெரும் மதிப்புக்குரிய உச்சநீதிமன்ற நீதிபதி அவருடைய அறையில், அவருடைய நாற்காலியில் இத்தனை கோடி மக்கள், இந்தியாவின் ஒட்டுமொத்த கோடி மக்கள் உயர்வாக நினைக்கக்கூடிய உச்சநீதிமன்ற நீதிபதியினுடைய அந்த நாற்காலியில் உட்கார்ந்து இருக்கும்போது செருப்படுத்து எரியிற அளவுக்கு சனாதனத்தினுடைய கொடிய கரங்கள். அதான் நான் வந்து சொன்னேன், நான் ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு கடிச்சு மனுஷனை கடிச்சிற கதையாக வந்திருக்குன்னு சொல்லி எரியிற அளவுக்கு வந்திருக்கு. அப்படின்னா உச்சநீதிமன்ற நீதிபதினா யாருன்னா ஜனாதிபதி, பிரதமர் அவர்கள அவர்களை விட ஒருபடி மேலானவர் தான் உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய். அவர் மேலே செருப்படுத்து எரியக்கூடிய ஒரு நிலைமையை கொண்டு வந்திருக்காங்க. இது கேள்விப்பட்ட உலக நாடுகள்லாம் காரி துப்புறாங்க. நாம் வந்து வெட்கி தலை குனிகிறோம் நம்ம. ஆனால் பிஜேபி தலைவர்கள் இதை வந்து கொண்டாடுறாங்க. அந்த செருப்பை கொண்டு எரிஞ்ச அந்த ராஸ்கல் ராகேஷ் என்பவனை வந்து வாழ்த்து தெரிவித்து சமூக வலைதளங்களில் கர்நாடகாவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் பாஸ்கர் ராவ் என்பவர் வந்து அவருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. அந்த ராகேஷ் என்பவனுக்கு, நீங்கள் உங்களுடைய நிலைப்பாட்டை நான் வரவேற்கிறேன், சனாதனத்தை பாதுகாப்பதை நீங்கள் வலியுறுத்தி நீங்கள் எரிஞ்சிருக்கீங்க, அதனால் உங்களுடைய நிலைப்பாட்டை வரவேற்கிறேன்னு சொல்லி வாழ்த்து தெரிவிக்கிறாங்கன்னா, இந்த நாட்டை நம்மெல்லாம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிக்கலைன்னா இந்த நாட்டை எந்த அளவுக்கு அவங்க கொண்டு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. சட்டத்தின்படி ஆட்சி அவங்க நினைக்கல. ரொம்ப காலமாகவே இந்து தர்மப்படி, இந்து தர்மம்னா எதுனா ஏற்கனவே இருக்கக்கூடிய அர்த்த சாஸ்திரம், அந்த தர்மப்படி தான் இந்த நாட்டை கொண்டு போகணும்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளுடைய எதிர்ப்புகள்னால அவங்க ஒன்றும் செய்ய முடியல. இன்னைக்கு உச்சநீதிமன்ற நீதிபதியை எரிஞ்சிருக்காங்க அப்படின்னா இவங்களுடைய நோக்கம் என்னன்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். நன்றி.